இந்த கலகலப்பா தமிழ்நாடு ஃபுல்லா உங்க டாக்கா தான் இருக்குது.
ஏன் என்ன என்ன
எங்க பார்த்தாலும் முக்தார் முக்தார்னு யாருக்கும் பயப்படாம துணிஞ்சு இறங்கி அடிக்கிறீங்களே.
என்ன எதிர்த்தா என்ன ஆகும்? விளம்பரம் வராது, போடா மயிரா போச்சுன்னு சொல்லிட்டு தான் உட்காந்துக்கிறேன். எனக்கு வணிக ரீதியாக விளம்பரம் வரும் அப்படின்னு நினைச்சு அனுசரிச்சு போனா இதுவும் ஒரு வகையில லஞ்சம் தான். நான் சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு எல்லோரையும் நேசிக்கிறேன், எல்லா தலைவர்களையும் நேசிக்கிறேன், எல்லோரையும் அப்படிதான் பார்க்கிறேன். நான் மக்களில் ஒருவனா பழகிறேன். எனக்கு இவர் இந்த சாதி கோச்சிக்குவான் இல்லை அந்த சாதி கோச்சிக்குவானா அதெல்லாம் எனக்கு கவலையே இல்லை. மக்களுக்கு இருக்கக்கூடிய கட்சியில எது நல்ல கட்சி, எந்த கட்சியை அடையாளப்படுத்தணுன்றது ஒரு பத்திரிகையாளருடைய கடமை. என் கடமையை நான் செய்யறேன். இவர் யார் தெரியுமா?
இப்ப 20 கோடி ரூபாய் ஏமாத்திட்டு பெங்களூர் ஜெயில அம்மனமா நிக்க வச்சாங்களே என் மயிர், அவன் பேரு ஹரிநாடான்.
நான் பிரிட்டிஷ் நாட்டு இளவரசர் நினைச்சேன்.
மயிர் இளவரசரா? எல்லாம் ஊர் ஏமாத்தின 420 420 840 கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கால பண்ணி சம்பாதிச்சிருந்த எல்லாமே.
இதே ஹரி என்ன பண்ணிட்டான், கோயம்பேடுல போயிட்டு என்னை எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணான். ஞாபகம் இருக்குங்களா? இப்போ ஐயோ அது மேட்டர் கேளுங்க.
அவன் ஒரு பிக்காளி பையங்க.
என்னை எதிர்த்து தன் பின்னாடி ஒரு சமுதாயமே இருக்கிற மாதிரி வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணான். யாரா பின்னாடி கூட்டம் செக் பண்ணி பார்த்தா லைட் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய பசங்கள்கிட்ட போயிட்டு ஆளுக்கு 500 ரூபாய் கூப்பிட்டு வந்து கொண்டு வந்திருக்கிறான்.
ஆனா அவங்க யாரும் நாடார் கிடையாது.
இல்ல இல்ல
அவன் விஜயடா, அவன் சுடிதார் போடுவான், இவ்வளவு நேட்டு முடி வச்சிருப்பான்.
ஒரு நாடாறு மீண்டும் ஒரு நாடாறு மீண்டும் ஒரு தமிழகத்தை ஆள்வதற்கு மக்கள் வாய்ப்பளித்தால் உண்மையிலேயே பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய ஆட்சியை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர் வழங்குவாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது எங்களுக்கு உண்மையிலேயே பெருமைதாங்கிறத இந்த நேரத்துல கூறிக்கொள்கிறேன்.
எவன்லாம் சமுதாயத்தை பத்தி பேசுறானோ அவன் பொண்டாட்டிகள் அவன் சமுதாயமா இருப்பான்.
தேவையில்ல. இப்போ சீமானுக்கு வம்பு இழுக்கிறீங்க.
கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, கொடுஞ்சனிகாரன் கருணாநிதி.
இவன் யாருங்க? இவன் ஒழுக்கமானவனா இருக்காங்க.
இதே கலைஞருக்கு முன்னே இருந்த முதல்வர்களை பத்தி யாராவது ஒரு வார்த்தை இந்த மாதிரி பேசியிருந்தாங்கன்னா அந்த சாதியை சார்ந்தவங்க அந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க பொங்கி எழுதிருப்பாங்க. ஆனா கலைஞர் கருணாநிதி பத்தி பேசும்போது கேட்க நாதி எல்லாம் போயிடுச்சு. பெரியாரை பத்தி பேசும்போது கேட்க நாதி எல்லாம் போயிடுச்சு.
கலைஞர் ஏன்டா பேசுறீங்க? ஜாடு மாடு பாடுகா பாடு பசங்களா, கலைஞரை பத்தி பேசாதீங்கடா. ஜெயலலிதா பத்தி பேசுங்கடா, தைரியம் தான். ஏன்டா ஜெயலலிதா பத்தி பேச மாட்டேறீங்க?
இல்ல இவன் என்ன சொல்றான், அந்த
கருணாநிதி என்கிற ஒரு லஞ்சம், கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் அப்படிங்கிற வார்த்தையினுடைய முழு வடிவம் யாருன்னா father of the corruption Kalaignar Karunanidhi.
அட கம்நாட்டி
மொக்கால ஒளி பார்த்தா அவன் அந்த பாடுஸ் பையன் சாட்டை தேர்வனா இருக்கட்டும், இல்ல அவன் அந்த விஜய்கிறான் அந்த பொறம்போக்கு குடிகார பொம்பளை பையன் அவனையும் கேட்கிற ஊழல்னு சொன்னா ஏன்டா நீங்க சொன்னோம்? நீங்க ஊழல் கரப்டட் லீடர்னு சொன்னா ஜெயலலிதாவை சொல்லுங்க. ஜெயலலிதா தான் முதலமைச்சர் இருக்கும் பொழுது நீதிமன்றத்தால் 2 முறை தண்டிக்கப்பட்டவர்.
Stalin uncle, what uncle is very wrong uncle.
அங்கிள்ன்றது ஒரு நாகரிகமான வார்த்தை இல்லைங்க.
அடே அவன் நாகரிகமான அர்த்தம் கிடையாது. அது மாமான்றான், கண்டவனுக்கு வந்தவன் மாமான்றான், பிளடி பாஸ்டர்ட் பிம்பு விஜய் மாமான்றான்.
எவ்வளவு அசிங்கமான வார்த்தைங்க, எனக்கு வலிக்குதுங்க.
பிஜேபிக்கு மாமாவை தான்டா பாத்துக்கிற படுஸ் பையா.
அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க, அவரோட சகோதரிங்க, அவங்களோட மனைவி எல்லாருமே எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க இவன் அங்கிள் சொல்லும் போது.
இந்த செருப்பால் அடிக்கணும்னு கோவறது கண்டவனுக்கு பிறந்த பரதேசி பாடுஸ் லக்காடி பையன்.
விமர்சனம் பண்ணலாம், அங்கிள்ன்ற வார்த்தை பயன்படுத்தலாமா?
ஐயா திமுக எதிர்த்தவன் கலைஞருக்கு என்ன ராசியோ அதே ராசி தளபதி, தளபதி விமர்சனம் பண்ணவன் எவனா இருந்தாலும் அவன் நடு ரோட்ல சொர்ணாய் கட்டி சாவான்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்றாருல ஒருத்தர், என்ன சொன்னாரு திருப்பங்குன்றம் விஷயத்துல? அவர் ஏதாவது வாய் திறந்து பேசினாரு?
அவன் ஒரு புறம்போக்கு பையன், அவனுக்கு இதெல்லாம் என்னன்னு தெரியுமா?
பேசல.
அவன் எதுவுமே பேச மாட்டாங்க.
இல்லைங்க, அவர் பிஜேபி எதிர்க்கிறாருங்க.
மயிரை எதிர்க்கிறான். பிஜேபி காரர் சொல்லி தான் அவன் கட்சியை ஆரம்பிச்சுக்கிறான்.
இல்லைங்க, இந்துத்துவா எதிர்க்கிறாருங்க.
மயிரை எதிர்க்கிறான் அவன். இஸ்லாமிய சகோதர சகோதரி கேட்கிறேன், இஸ்லாம் சமுதாயத்தினுடைய ஒரு தர்காவை இடிக்கிறேன்னு சொல்லிட்டான். இஸ்லாம் சமுதாயத்தை இழிவுபடுத்துகிறான் பிஜேபி காரன். ஏன் விஜய் குரல் கொடுக்கல? எப்படி விஜய் கட்சிக்கு இஸ்லாமியர்கள் போய் சேர்றீங்க? எப்படி அவர் பின்னால போறீங்க? எனக்கு பதில் சொல்லுங்க. நம்ம அல்லாஹ் மன்னிப்பாரா? அல்லாஹ் மன்னிப்பாரா?
உடம்பு கெடுத்துக்காதீங்க குமரன். கட்சி இருக்கா? ஏன் இப்படி உடம்பு கெடுத்துக்கிறீங்க? 173.